மணிகண்டனே மாயம் பெற்ற புத்திரனே, மகிழ்ச்சியை அழிப்பதற்கு மண்ணில் வந்து பிறந்தவனே, வீரமணி கண்டா சுவாமி இக்கட இக்கட ரெண்டா, வீரமணி கண்டா சுவாமி இக்கட இக்கட ரெண்டா.
ஆமா சாமி.
மன்னவனே மணிகண்டனே மாயம் பெற்ற புத்திரனே, மன்னவனே மணிகண்டனே மாயம் பெற்ற புத்திரனே, மகிழ்ச்சியை அழிப்பதற்கு மகிழ்ச்சியை அழிப்பதற்கு மண்ணில் வந்து பிறந்தவனே வீரமணி கண்டா சுவாமி இக்கட இக்கட ரெண்டா, வீரமணி கண்டா நீ இக்கட இக்கட ரெண்டா. பந்தளத்தில் நீ இருக்க பச்சை நெல்லு சோறு இருக்க, பாண்டரங்கம் பெத்த புள்ள நீங்க பட்டினியா போகலாமோ?
ஆமா சாமி.
பந்தளத்தில் நீங்க இருக்க பச்சை நல்ல சோறு இருக்க, பந்தளத்தில் நீங்க இருக்க பச்சை நல்ல சோறு இருக்க, பாண்டரங்க பெத்த புள்ள பாண்டரங்க பெத்த புள்ள பட்டினியா போகலாம். வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா, வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா. மதுரை குங்குமம் வச்சு மண்டையிலே கட்டும் கட்டி முன்னாலே இருக்கும் முடி உந்தன் முடி திருமுடியா. மதுரை குங்குமம் வச்சு மண்டையிலே கட்டும் கட்டி, மதுரை குங்குமம் வச்சு மண்டையிலே கட்டும் கட்டி, முன்னாலே இருக்க முடி முன்னாலே இருக்க முடி உந்தன் முடி திருமுடி. வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா, வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா. யானை கழுத்தினிலே அலங்கார மணி விளக்கு, பார்க்க வரும் பக்தருக்கு நீ பாலகனாய் காட்சி தாராய்.
ஆமா சாமி.
யானை கழுத்தினிலே அலங்கார மணிவிளக்கு, யானை கழுத்தினிலே அலங்கார மணிவிளக்கு, பக்கவரும் பக்தருக்கு பக்கவரும் பக்தருக்கு பாலகனாய் காட்சி தாராய். வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா, வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா. அஞ்சு வகை வண்ணம் பூசி ஆடி வரோம் பாடி வரோம், பார்க்காத சாமி எல்லாம் நாங்க பார்த்து வணங்கி வரோம்.
ஆமா சாமி.
அஞ்சு வகை வண்ணம் பூசி ஆடி வரோம் பாடி வரோம், அஞ்சு வகை வண்ணம் பூசி ஆடி வரோம் பாடி வரோம், பார்க்காத சாமி எல்லாம் பார்க்காத சாமி எல்லாம் பார்த்து வணங்கி வரோம். வீரமணி கண்டா ஊரை மறந்து வரோம் உன் பெயரை சொல்லி வரோம், தாயார வணங்கி வரோம் நீங்க தயவுடனே வாரும் ஐயா. ஊரை மறந்து வரோம் உன் பெயரை சொல்லி வரோம், ஊரே மறந்து வரோம், உன் பெயரை சொல்லி வரோம், தாயார வணங்கி வரோம், தாயார வணங்கி வரோம், தயவுடனே வறுமை வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா, வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா. கார்த்திகையில் மாலையிட்டு காடு மலை கடந்து வரோம், அஞ்சு மலை அழகா உன் திருமுகத்தை காண வரோம். கார்த்திகையில் மாலையிட்டு காடு மலை கடந்து வரோம், கார்த்திகையில் மாலையிட்டு காடு மலை கடந்து வரோம், அஞ்சு மலை அழகா, அஞ்சு மலை அழகா உன் திருமுகத்தை காண வரோம். வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா, வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா. பம்பையிலே நீராடி பதினெட்டாம் படியேறி ஐயப்பா உன்னை பார்க்கையிலே எங்க மேனியெல்லாம் சிலிர்க்குதப்பா. பம்பையில நீராடி பதினெட்டாம் படியேறி, பம்பையில நீராடி பதினெட்டாம் படியேறி, ஐயப்பா உன்னை பார்க்கையிலே, ஐயப்பா உன்னை பார்க்கையிலே மேனியெல்லாம் சிலிர்க்குதப்பா. வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா, வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா, வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா, வீரமணி கண்டா நீ கடை கடை ரெண்டா.